செவ்வந்தியை விடவும் ஆபத்தான ஜே.கே. பாய் விசாரணையில் பரபரப்பு தகவல். இலங்கையின் குற்ற வழக்குகளில் பெரும் அதிர்ச்சியையும் காவல்துறைக்கு சவாலையும் ஏற்படுத்திய கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தி குற்றப்புலனாய்வுத் துறையின் சிறப்பு நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வுத் துறையின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவின் மேற்பார்வையிலும் ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலவின் வழிகாட்டுதலிலும் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி குறித்த குற்றச்செயல் நடைபெற்ற எட்டு மாதங்களுக்கு பிறகு நேபாளத்தில் கைது செய்யப்பட்டார். மேலும் இஷாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேர் நேற்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த நடவடிக்கை ஆரம்பத்திலிருந்தே எவ்வாறு திட்டமிடப்பட்டது என்பதையும் எதிர்காலத்தில் ஜே.கே. பாய் என்ற நபரிடமிருந்து பெறப்படும் முக்கியமான தகவல்களையும் காவல்துறையினர் விசேடமாக நோக்கவுள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு அண்டை நாடான இந்திய புலனாய்வு அமைப்பின் ஆதரவும் பெறப்பட்டதாக அறிய முடிகின்றது. சிறிது காலம் இஷாரா இந்தியாவில் பதுங்கியிருந்த நிலையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. மேற்கு மாகாண வடக்கு மாவட்ட குற்றப்பிரிவு இயக்குனர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வுத் துறையின் காவல் ஆய்வாளர் கிஹான் டி சில்வா தலைமையிலான குழுவால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குற்றப்புலனாய்வுத் துறையின் விசாரணைகளின்படி மொரிசியஸ் பெண்ணாக போலி கடவுச்சீட்டு தயாரித்து மொரிசியஸுக்கு தப்பிச் செல்ல இஷாரா திட்டமிடப்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த திட்டம் பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மே என்ற குற்றவாளியால் தீட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட பின்னர் இஷாராவிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட போலி கடவுச்சீட்டு அவருடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்ற நபரால் தயாரிக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. மொரீசியஸின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் சில அதிகாரபூர்வ முத்திரைகளுடன் அவரை மொரீசியஸுக்கு அனுப்புவதே இவர்களின் திட்டம் என கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்ததாக கருதப்படும் ஜே கே பாய் துபாயில் அடிக்கடி தங்கியிருப்பவர் என கூறப்படுகின்றது. இவர் குற்றவாளியாக அதிகாரபூர்வமாக பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் அவர் நாட்டிலிருந்து குற்றவாளிகள் தப்பிச் செல்வதில் ஈடுபட்டவர் என்பதில் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சர்வதேச மாஃபியா கும்பல்களுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின்படி இஷாரா நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவுவதற்காக ஜே கே பாய்க்கு கெஹல்பத்ர பத்மே ரூபா பத்து மில்லியன் மதிப்புள்ள போதைப் பொருட்களை வழங்கியுள்ளார். மேலும் இஷாரா இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு மட்டும் கெஹல்பத்ர பத்மே சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபா செலவிட்டுள்ளார் என்பதும் பின்னர் அவரது செலவுகளுக்காக ஒரு கோடிக்கும் அதிகமாக வழங்கப்பட்டது என்பதும் தெரிய வந்துள்ளது. இஷாரா நேபாளத்தில் தங்கியிருப்பதை சிஐடி அதிகாரிகள் கண்டுபிடித்த பிறகு அவரை சிக்க வைக்கும் ஒரு ரகசிய நடவடிக்கை இலங்கை காவல்துறை அதிகாரிகளின் மிக குறைந்த குழுவை உள்ளடக்கி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்டர்போலின் உதவியுடன் ஐஜிபி பிரியந்த வீரசூரிய சட்டத்தரணி மேற்பார்வையின் கீழ் மூத்த துணை டிஐஜி அசங்க கரவிட்ட உள்ளிட்ட சிஐடி அதிகாரிகளால் இந்த நடவடிக்கை ஆறு வாரங்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இஷாராவை பிடிக்கும் நடவடிக்கையில் நேபாளத்தில் உள்ள உள்ளூர் காவல்துறையின் ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளது. மேலும் ரொஹான் ஒலுகல மற்றும் கிஹான் டி சில்வா முதலில் ஜே கே பாயை கைது செய்துள்ளனர். அவர் காத்மண்டுவில் ஒரு பேருந்து நிலையத்துக்கு அருகில் தங்கியிருந்துள்ளார். ஜே கே பாய் கைது செய்யப்பட்ட பிறகு இஷாரா தொடர்பில் விசாரித்த பிறகு அவர் இருக்கும் இடம் பற்றிய தகவல்களை பெற முடிந்ததாக அறிய முடிகின்றது. ஆனால் சரியான இடத்தை அடையாளம் காண கூடுதல் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இஷாராவின் கையடக்க தொலைபேசி எண்ணை இணைய பகுப்பாய்வு செய்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவரது தொலைபேசி நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் இயங்கி வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. மக்கள் தொகை அதிகம் உள்ள சுற்றுலா பயணிகள் அதிகம் வசிக்கும் பக்தபூர் பகுதியில் சுமார் எண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவில் தொலைபேசி அலைவரிசை பரவியிருந்ததால் ஜே கே பாய் இஷாராவை அழைத்து பணம் கொடுக்க ஒரு இடத்திற்கு வரச் சொல்லும் வகையிலான தந்திரோபாயத்தை அதிகாரிகள் பயன்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இஷாரா தனது வீட்டை விட்டு வெளியே வந்தபோது நேபாள காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இஷாரா கைது செய்யப்பட்ட இடத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அவருடன் கைது செய்யப்பட்ட இலங்கை குழு ஏற்கனவே தங்கியிருந்ததாக அறியப்பட்டுள்ளது. இஷாரா இந்தியாவின் பெங்களூரைச் சேர்ந்த ஒரு பெண் போல் நடித்து நேபாளத்தின் பக்தபூரில் தங்கியிருந்ததாக நேபாள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஆடம்பரமான வீட்டை வீட்டின் உரிமையாளரான ஜே கேயுடன் வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜே கே பாய் ஒரு மாதமாக அங்கேயே வசித்து வந்துள்ளார். இஷாரா ஜே கே பாய் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு தங்குமிடம் அளிக்கப்பட்ட மேலும் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்ஷி என்ற பெண்ணும் ஒருவர். அவர் இஷாராவைப் போலவே இருந்துள்ளார். மேலும் இஷாராவின் புகைப்படம் மற்றும் தரவு பதிவுகளை பயன்படுத்தி போலி பாஸ்போர்ட்டை உருவாக்கி இஷாராவை ஐரோப்பாவிற்கு அனுப்புவதற்கு தயாராக இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தக்ஷியுடன் இருந்த சுரேஷ் என்ற நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அவர் மீது கொலை உட்பட பல குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. அத்தோடு கேரள கஞ்சா கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட மற்ற இருவர் நுகேகொடையைச் சேர்ந்த பேபி மற்றும் கம்பஹாவைச் சேர்ந்த பாபா என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பேபி மற்றும் பாபா எனப்படும் சந்தேக நபர்கள் பாதாள உலக குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்திலும் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நுகேகொடையின் ஜம்புகஸ்முல்லாவில் ஒரு தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் பபி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து தன்னை கைது செய்யாமல் விடுக்க பபி கோரியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த நடவடிக்கையில் பங்கேற்ற காவல்துறை அதிகாரி ஒலுகல தொடர்புடைய நடவடிக்கைக்காக நேபாளத்திற்கு தந்திரோபாயமாக முறையில் சென்றுள்ளார். தனது தொலைபேசி எண்ணை இலங்கையில் செயல்படும் வகையில் காட்டிக்கொண்டு அவர் நேபாளம் சென்ற பிறகு தூதரக அதிகாரிகள் அவருக்கு உதவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஞ்சீவ கொலைக்கு பிறகு இஷாரா மூன்று நாட்கள் நாட்டில் தங்கி மத்துகம மற்றும் மித்தேனிய பகுதிகளில் சுற்றித் திரிந்த பிறகு யாழ்ப்பாணத்திற்கு சென்று யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. கொலைக்கு பிறகு மத்துகமவுக்கு சென்ற இஷாரா செவ்வந்தி தன்னை அடையாளம் காண முடியாதபடி தனது தலைமுடியை வெட்டி மித்தெனியவுக்கு தப்பிச் சென்றது தெரிய வந்துள்ளது. பெக்கோ சமனின் ஆலோசனையின் பேரில் பத்திரிகையாளர் போல் மாறுவேடமிட்ட சுப்புன் என்ற நபர் அவருக்கு உதவியதாக தெரிய வந்துள்ளது. மித்தேனியவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு காரில் பயணித்த சுப்புன் மற்றும் இஷாரா செவ்வந்தி அங்கிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. அவர்கள் ஜூலை இருபத்தி ஓராம் திகதி இந்தியா சென்றதாகவும் இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு தொடருந்து பயணம் செய்து திபாஸ் பார்க் பகுதியிலுள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பதுங்கியிருந்ததாக அறியப்பட்டுள்ளது. இஷாரா உட்பட நான்கு பேர் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஏனைய இருவரும் பேலியகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் நுகேகொட பாபி தென்மேற்கு குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கம்பஹா பாபா பேலியகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற சுமார் எட்டு மாதங்களுக்கு பிறகு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் மேலும் விசாரணை நடத்தப்படும் என நம்பப்படுகின்றது. இந்த நடவடிக்கையில் இஷாராவை விட ஜே கே பாய் காவல்துறைக்கு மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகின்றார். ஏனெனில் அவர் சர்வதேச மாஃபியா குழுக்களுடன் தொடர்பில் இருந்த பல பாதாள குழு குற்றவாளிகளை நாட்டிலிருந்து கடத்தி வெளிநாட்டில் அடைக்கலம் கொடுத்த பின்னணியில் அவர் முக்கிய நபராக கருதப்படுகின்றார். ஜே கே பாயை விசாரிப்பதன் மூலம் இந்த சர்வதேச வலையமைப்பை வெளிக்கொணர முடியும் என்று சிஐடி நம்புவதாக கூறப்படுகின்றது. இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நேரத்தில் இஷாரா செவ்வந்தி கூறுகையில், ஒலுகல சார் ஒரு நாள் வந்து என்னை கைது செய்வார் என்று நினைத்தேன். நான் ஏழு மாதங்கள் நேபாளத்தில் சிக்கிக்கொண்டேன். அதனால் எனக்கு சலிப்பாக இருந்தது. இப்படியே இருப்பதை விட இலங்கைக்கு செல்வது நல்லது என்று நினைத்தேன். ஆனால் நான் இலங்கைக்கு சென்றால் காவல்துறையினரால் பிடிபடுவேன். அதனால் நான் இப்படியே இருந்தேன் என்று கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.